விஜயகாந்த் அவர்களுக்காக கண்கலங்கிய அண்ணன் சீமான் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். அண்ணன் சீமான் அவர்கள் எப்பொழுதுமே சொல்வார், அரசியல் வேறு, தனிப்பட்ட உறவு என்பது வேறு அப்படின்ட்டு. அந்த வகையில் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் விஜயகாந்த் அவர்களுக்கும் நல்ல ஒரு உறவே இருந்திருக்கு. அதுக்கு மிக முக்கியமான காரணம் ரெண்டு பேரும் இருந்து வந்த ஒரு தொழில் அதுவாக இருந்தது. சினிமாவிலிருந்து வந்ததால் ரெண்டு பேருக்குமே வந்து அந்த அளவுக்கான ஒரு ஒற்றுமை ஏற்கனவே இருந்திருக்கு. அரசியலில் ஒரு சில முரண் கருத்துக்கள் இருந்தாலும் கூட தனிப்பட்ட உறவில் எந்த ஒரு எதிர்கருத்தும் இல்லாத அளவுக்கு நல்ல நண்பர்களாகத்தான் இருந்து வந்துட்டுருக்காங்க. அந்த வகையில் சமீபத்தில் விஜயகாந்த் அவர்களுடைய உடல்நிலை மிகவும் மோசமாக இருப்பதாக பல வதந்திகள் பரவிக்கிட்டு இருந்துச்சுங்க. இந்த நேரத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பதிவு செய்திருந்தார்னா, மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் தேமுதிகவின் நிறுவன தலைவர் ஐயா விஜயகாந்த் அவர்கள் முழு உடல்நலம் பெற்று விரைவில் மீண்டு வர வேண்டும் எனவும் தனது அன்றாட பணிகளை தொடர வேண்டும் எனவும் எனது பெரு விருப்பத்தை தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. தேமுதிக நிறுவன தலைவர் மட்டும் அல்லாமல் அவர் ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சி வச்சுருந்தார். ஒரு காலகட்டத்தில் அந்த கட்சியை பார்த்து அத்தனை பேருமே பயப்படுற அளவுக்கான பல நிகழ்வுகள் நடந்திருக்கு. ஆனால் திடீரென ஒரு மிகப்பெரிய சரிவு, அந்த சரிவுக்கான காரணம் என்ன அப்படின்னா கூட்டணிங்கிற அந்த ஒற்றை விடயம்தான். அதுதான் அண்ணன் சீமான் அவர்கள் இன்றளவு பேசும்போதும் அவர் சரிந்ததற்கான காரணம் அதுதான். அண்ட் அதுதான் எங்களுடைய பின்பற்றுதல், அந்த மாதிரி நாங்கள் செஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்கு அது ஒரு சாட்சியாக இருந்திருக்கு. எந்த அளவுக்கு அவர் வளர்ந்து வந்திருந்தாரோ அது எல்லாமே அந்த கூட்டணி மூலியமாகத்தான் சரிந்தது அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பல இடங்களில் பதிவு செய்திருக்காரு. அதே நேரத்தில் விஜயகாந்த் அவர்களை பற்றி பேசும்போதும் எந்த நேரத்திலும் அரசியல் மேடைகளை தவிர்த்து அரசியல் கருத்துக்களை தவிர்த்து அவர் மிகவும் நல்லவர் அப்படின்னா தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் அவர்கள் பதிவு செய்தார். இதையே தான் ரஜினி அவர்களுக்கும் பதிவு செய்தார். ரஜினி அவர்களுடைய நடிப்பு பற்றி அண்ணன் சீமான் அவர்கள் எந்த நேரமும் வந்து பார்த்திங்கன்னா விமர்சித்ததே இல்லை. எனக்கும் பிடிக்கும், அவர் படங்கள் நல்லாயிருக்கும் அப்படின்லாம் கூட சொல்லியிருக்காரு. நிறைய நேரங்களில் என்னுடைய தம்பிகளும் அவர் படத்தை பார்த்து கொண்டாடக்கூடியவர்களாக இருக்காங்க. ஆனால் அரசியல் அவருக்கானது அல்ல அப்படிங்கிறத மட்டும்தான் அவர் பதிவு செய்திருந்தார். ஆனால் அதை தப்பாக நிறைய பேர் ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. ஆனால் என்றுமே எந்த ஒரு தனி மனிதருக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையிலோ அவர்களை இழிவுபடுத்தும் வகையிலோ அண்ணன் சீமான் அவர்கள் நடந்து கொள்வதில்லை அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரணமாக பார்க்கப்படுகிறது. அண்ணன் சீமான் அவர்கள் ஆசை போலவே எங்களுக்கும் விரைவில் கேப்டன் அவர்கள் வந்து நலம் பெற்று மீண்டும் வீடு வர வேண்டும் அப்படிங்கிறத நாங்களும் வந்து பெரு விருப்பத்தை இந்த இடத்துல பதிவு செய்துக்கிறோம்.